ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா செல்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ செல்களில் என்னென்னு பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு, நமது உடலின் அடிப்படை அலகு எது? உடலின் அடிப்படை அலகு செல்களாகும். செல்லை எதன் மூலம் காண முடியும்? செல்களை நுண்ணோக்கி மூலம் காண முடியும். செல்களை கண்டறிந்தவர் யார்? செல்களை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். இவர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காரு. செல் என்பதன் பொருள் யாது? செல் என்பதன் பொருள் ஒரு சிறிய அறை. செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? செல்களின் உட்கருவை கண்டறிந்தவர் ராபர்ட் பிரவுன். செல் என்னும் சொல் எம்மொழியிலிருந்து வந்தது? செல் என்னும் சொல் செல்லுலா என்னும் லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. தெளிவான உட்கருவை கொண்ட செல் எது? யுகேரியாட்டி செல். எடுத்துக்காட்டு தாவர விலங்கு செல். ஒரு ஒரு செல்லால் ஆன உயிரினம் எது? புரோகேரியாட்டுகள், பாக்டீரியா, நீலப்பசும்பாசிகள். விலங்கு செல்லில் உள்ள நுண்ணுறுப்புகள் எவை? பிளாஸ்மா படலம் செல்லிற்கு வடிவம் கொடுப்பது, செல்லின் காவலாளி. செகண்ட் ஒன் வந்து புரோட்டோபிளாசம் இரண்டு பகுதிகளை உடையது. இதில் வந்து சைட்டோபிளாசம் உட்கருவை பாதுகாப்பது. அதே மாதிரி ரெண்டாவது வந்து உட்கரு நியூக்ளியஸ் செல்லின் உட்கருவையும் உள்ளடக்கிய பகுதி. இது வந்து ஒரு தலைமுறை தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு சார்ந்த பண்புகளை கடத்துவது. இது வந்து கோள வடிவம் உடையது. உட்கருமணி, உட்கரு சாறு, குரோமோட்டின், வலைப்பின்னல் போன்றவற்றை உள்ளடக்கியது. தெளிவற்ற உட்கருவை கொண்ட செல் இது எது? தெளிவற்ற உட்கருவை கொண்ட செல் புரோகேரியாட்டிக் செல். எடுத்துக்காட்டு தாவர விலங்கு செல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.